ஓ, விட்டுறாதீங்க, விட்டுறாதீங்க, இயேசு மேல விட்டுறாதீங்க. ஜெயிச்சுட்டு தான் போனோம். யெகூவே, உன் அபிஷேகம் பெரியது. விட்டுறாதீங்க, விட்டுறாதீங்க. உன்னை முடக்கி போட்டு உன்னை ஜெபிக்க விடாம, ஜெபிக்க விடாம, துதிக்க விடாம, இனி இந்த இயேசபேலுக்கு அதிகாரம் கிடையாது. கர்மேல் பர்வதத்தில் நிற்கிற எலியா எப்படி முடங்கி கிடக்கலாம்? கர்த்தருக்கு முன்பாய் நிற்கிறவனே, உன்னை முடக்குகிற யேசபேலை வீழ்த்து விடு. வாய்களை திறந்து சத்தத்தை உயர்த்தி, அந்நிய பாஷை பரலோக பாஷை, அது அக்கினி பாஷை. நீங்க பேச பேச சத்துருவுக்கு எரியுது. Jesus, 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 Jesus. அநேக எல்லைகளை விட்டு சத்துரு ஓடுகிறான், ஓடுகிறான். துரத்து, துரத்து இயேசுவின் நாமத்திலே. ஆசீர்வாதங்களை தடை பண்ணி வைத்திருக்கிற, நன்மைகளை தடை பண்ணி வைக்கிற, ஜெபிக்க விடாம, துதிக்க விடாம, ஆராதிக்க விடாம, ஓட விடாம தடுத்திருக்கிற எல்லா பொல்லாத வல்லமைகளை இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த நாமத்திலே சுட்டெரிக்கிறோம். நிம்மதியா சாப்பிட்டு எத்தனை நாள் ஆச்சு சகோதரி? நிம்மதியா சாப்பிட்டு எத்தனை நாள் ஆச்சு சகோதரா? எத்தனை காலம் தான் சத்துரு உன்னை மிதிப்பான்?